வணக்கம் நண்பர்களே. காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கும். என்னென்னா, இந்த ரிப்பீட்டடாக அஃபென்ஸ் பண்ணுறவங்க, ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் அப்படின்னு அதை வழக்கறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஒரு குற்றத்தை திரும்ப திரும்ப செய்வது, எந்த நோக்கத்திற்காக, அது என்ன பயன் பெறுவதற்காக அதை செய்தார்கள் என்பது வேறு விஷயம். அதனால் அவர்களுக்கு என்ன பலன் கிடைத்தது என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் மீண்டும் மீண்டும் குற்றம் செய்கிறவர்களை சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் என்று காவல் நிலையத்தில் வைத்திருப்பார்கள். இது போன்ற சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் உருவாவதற்கு காரணம் என்ன? இதை குறித்து சமீபத்திய ஆய்வுகள் செய்தது, அதை நம்ம சேனல்லே போட்டிருக்கேன், மெயினில் லிங்கில் இருக்குது. இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் முக்கியமாக யாருக்கு தேவைப்படுகிறார்கள்? வழக்கறிஞர்கள் பிழைப்பு நடத்துவதற்கா? ஏன் இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, வழக்கறிஞர்கள் மேலே குற்றம் சாட்டணும் அப்படிங்கிறதுனால இல்லை. ஒரு குற்றத்தை ஒருவர் மீண்டும் மீண்டும் செய்து நீதிமன்றத்துக்கு வருகிறார், காவல் நிலையத்தின் காவலர்களின் அதிதீவிர கண்காணிப்புக்குள்ளாகிறார் என்றால் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அது சரித்திர பதிவேடு குற்றவாளியா இல்லையா என்பது, சாதாரண மனிதனா என்பதெல்லாம் இங்கு பிரச்சனை இல்லை. ஒரு மனிதன் ஒரு காவல்துறையினுடைய அதிதீவிர கண்காணிப்பில் ஒருவர் இருக்கிறார் என்பது ஒருவருக்கு அத்தனை சுதந்திரம் அல்ல. அது சிறைவாசமும் அதுவும் ஒன்றுதான். இன்னொன்று, எங்கு குற்றம் நடந்தாலும் இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் தான் முதலில் விசாரிக்கப்படுவார்கள். இப்படி ஒரு வாழ்க்கை முறையை எந்த மனிதனும் விரும்ப மாட்டான். ஆனால் இவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். சமீப காலங்களில் இவருடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக அரசியலுக்கு இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். முடிந்தால் அரசியலில் இணைந்து விடுகிறார்கள். ஏதோ ஒரு கட்சியில் இணைஞ்சுக்கிறாங்க, அரசியலில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். காரணம், இவர்கள் உயிர் பிழைப்பதற்கும் மீதமுள்ள வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கும், நிம்மதி இருக்கதோ இல்லையோ, மீதி வாழ்க்கையை உயிரோடு வாழ்வதற்கு அரசியல் தேவைப்படுகிறது. அப்போது இவங்களை வளர்த்து விடுறது சமூகமா, அரசியல் சமூகமா, காவல்துறையா? ஒரு முறை குற்றம் செய்து குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று சிறைச்சாலை சென்றவர் மீண்டும் வெளியே வந்து அதே குற்றத்தை செய்கிறார் என்றால் குறை எங்கு இருக்கிறது? எங்கோ ஒரு பொறுப்பு தட்டி கழிக்கப்படுகிறது. யாரோ அவர்களை குறித்த கவனத்தை மறந்து வேற ஏதோ காரியங்களுக்காக அவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள்தான் நாளடைவில் மிக அதிதீவிர செயல்களை செய்வதற்கு காரணமாகி விடுகிறார்கள். ஒரு நாள் காவல்துறையினுடைய ஒரு அதீதமான செயலுக்கும் இரையாக்கப்படுகிறார்கள். இதுதான் நாம் அறிந்தது. சமீபத்த ஆய்வுகளில் சொல்வது, இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகமாகிறது. இதற்காகத்தான் இந்த பதிவு. இதற்கு என்ன காரணம்? சமூகமா அல்லது வேறு என்ன சமூக காரணிகள் இருக்கிறது, வேறு என்ன காரணிகள் இருக்கிறது? இதை நாம் பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.